வணக்கம் நண்பர்களே. பவிஷ்ய புராணம். பவிஷ்ய புராணத்தில் போன வாரம் வந்து இந்த வேதவல்லி அப்படின்னு ஒரு கேரக்டரை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். இந்த வேதவல்லி யாருன்னு கேட்டிங்கன்னா, திருப்பதியில் இருக்கக்கூடிய சீனிவாச பெருமாளோட மனைவி அப்படின்னு ஒரு கதை சொல்லுவாங்க. அவங்க எதுக்காக சீனிவாச பெருமாளை கல்யாணம் பண்ண முடிஞ்சுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு வேறு ஒரு கதை சொல்லுவாங்க. என்னென்னா, சீதையை வந்து ராவணன் தூக்கிட்டு போயிட்டான், கரெக்டாக? அப்படி தூக்கிட்டு போகும்போது இந்த ராமர் கிழித்த ஒரு கோடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோட்டை தாண்டும் போது சீதை வந்து இடம் பெயர மாற்றப்பட்டாளாம். அது வந்து நான் முதல்ல கேட்டேன், அப்புறம் ஒரு நண்பர் சொன்னார் அது எப்படி வந்தாங்க அப்படின்னு. அந்த கோட்டை தாண்டும் போதே அங்கே ஒரு வார்ம் ஹோல் மாதிரி இருந்ததுன்னு வச்சிங்களேன், சரியா? இப்போ உள்ள சயின்ஸ் ஃபிக்ஷன் மாதிரி சொல்கிறதா இருந்தால் சீதை வந்து வேறு இடத்துக்கு போயிட்டாங்க. அவங்க எங்கே போனாங்கலாம் தெரியாது. ஆனால் அந்த கோட்டை தாண்டி வெளியே வந்தது வந்து வேதவல்லின்னு ஒரு பொண்ணு. அவங்க வந்து சீதை கிடையாது. ஆக்சுவலாக ராமாயணத்தில் ராவணன் தூக்கிட்டு போனது சீதையே கிடையாதான். வேதவல்லின்னு ஏற்கனவே மகாவிஷ்ணுவை மனதார வழிபட்டு கொண்டிருந்த ஒரு பெண், அவளை தான் சீதை தூ சீதைன்னு நினச்சி ராவணன் தூக்கிட்டு போயிட்டான். அப்புறமா எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் சீதையை காப்பாற்றினார்ல, காப்பாற்றி கூட்டு வரும்போது அவர் வந்து நீ வந்து இதாகிட்ட, புனிதம் இல்லாமல் போயிட்டாருன்னு நினைக்கிறேன், அதனால் நீ நெருப்பில் குதி அப்படின்னாராம். வேதவல்லி நெருப்புக்குள்ளே போனோடனே நெருப்புக்குள்ளேருந்து மறுபடியும் வெளியே வந்தது சீதை, அப்படியே காணாமல் போயிட்டாங்களாம் வேதவல்லி. இப்படி சீதைக்காக அவங்க பெரிய தியாகம்லாம் செஞ்சாங்க அப்படின்றதுக்காக தான் வேதவல்லியை வந்து அதுக்கு அடுத்த ஜென்மத்தில் சீனிவாச பெருமாள் கல்யாணம் பண்ணிக்கிட்டாராம். இப்படி ஒரு ஒரு சப்பக்கட்டாக ஒரு அதாவது சப்பையாக ஒரு சப்பக்கட்டுன்னு வச்சிங்களேன். அது காமெடி என்னென்னா, அப்படி பார்த்தா அந்த வேதவல்லியும் சீதையும் இடம் மாற செய்வதற்காகத்தான் ராமர் இந்த வேலையை செஞ்சார்னா ராமர் போயிருக்கவே வேணாமே. அங்கே சீதையே இல்லைன்னு அவருக்கு தெரியும், போயிருக்க வேணாம். சரி, அவதார நோக்கம் அதுக்காக போனார் அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் இது எல்லாமே பொய் தான். ஏன்னா அதுக்கப்புறம் பின்னாடி வந்து சீதை கர்ப்பமாக இருக்கும்போது மறுபடியும் சந்தேகப்படுறேன்னு கொண்டு போய் காட்டில் விட்டார். அதுவும் ராமாயணம் தானே சொல்லுது. ஸோ இவங்க சொல்கிறது பூரா சப்பக்கட்டு. இன்னும் சொல்லப்போனால் ஒரு படத்தில் வரும் தெரியுங்களா, ஏம்மா கல்பனா அந்த மொட்டை மாடியே உண்டு இல்லையாம்மா அப்படின்னு. அது மாதிரி இந்த கதையே இவங்களது கிடையாது. இது வந்து ஹோமர் எழுதின இலியாத் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரேக்க புராண கதை. அந்த புராண கதையில் தான் பார்த்திங்கன்னா மைசீனியாவில் இருக்கக்கூடிய ஒரு ராஜாவோட மனைவியை, நல்லா புரிஞ்சுங்க, பொண்ணெல்லாம் கிடையாது. அதாவது ட்ராயின்ற நகரத்துலேருந்து அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் அவங்க அப்பா அமுச்சு விட்ருப்பார்.
ஹெக்டர் பாரிஸ் அப்படின்னு அண்ணன் தம்பி ரெண்டு பேர் போய் பாரிஸ்க்கு கல்யாணம் பண்ணுறதுக்காக மைசீனியா போயிருப்பாங்க. அப்போ மைசீனியாவுக்கு போயிருக்கிற நேரத்தில் என்ன ஆகுதுன்னா, ம அந்த ராஜாவோட பொண்ணை தான் இவருக்கு பாரிஸ்க்கு பேசி எல்லாம் முடிக்கிறாங்க. அந்த நேரத்தில் அந்த ராஜாவோட அப்பா வந்து பக்கத்து ஊரில் செத்துட்டார். செத்துட்டாருன்னொடனே இவர் வந்து நான் எங்கள் அப்பா போய் அடக்கம் பண்ணிட்டு வந்துடுறேன், நீங்கள் இருங்க அப்படின்ட்டு போகிறாரு. இவருக்கு என்ன ஆகி போச்சுன்னா, அந்த குட்டி பொண்ணை விட அவங்க அம்மாவை தான் ரொம்ப பிடிச்சி போச்சு, மாமியாரை தான் பிடிச்சி போச்சு. மாமியாரையே லவ் பண்ணிட்டான்னு வைங்களேன் பாரிஸு. என்ன பண்ணுறான், அவளை தூக்கிட்டு ரகசியமாக ஊருக்கு கூட்டு வந்துடுறான். எங்கள் கிரேக்க நாட்டிலேருந்து பாரிஸ் கூட்டு வந்துடுறான். உடனே மைசீனியாவில் இருக்கக்கூடிய குட்டி குட்டி அரசர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து பெரும் படைகளை த திரட்டிட்டு வந்து ட்ராய் நகரத்தை முற்றுகையிட்டு அந்த ஹெலனை மீட்டாங்க அப்படின்றது தான் அந்த இலியாட் கதையோட சுருக்கம்னு வச்சிங்களேன். இந்த கதையை அப்படியே எடுத்து சமஸ்கிருதத்தில் எழுதி வச்சுட்டாங்க ராமாயணம்னு. கேட்டால் இது இது வந்து ஒரிஜினல் கதை அது இதுன்னு கதை விடுவாங்க. இதில் இன்னொரு காமெடி என்னென்னா, ராமர் பிறந்த இடம் இதெல்லாம் அப்படின்னு வேற கேஸாக போட்டு கலாட்டா பண்ணி ஊர் நாசையே நாட்டையே நாசம் பண்ணிகிட்டு இருக்கான்னு வைங்க. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இந்த வேதவல்லி எதுக்காக இப்போ இந்த கதைக்கு வந்தோம் அப்படின்றீங்களா? இந்த வேதவல்லி தான் இந்த குருண்டாஸ். குருண்டாஸ்னால் யார்? Great Britain. இந்த கிரேட் பிரிட்டன் அப்படின்றது தான் குருண்டன் அப்படின்னு இவனுக்கு பேர் வச்சுக்கிட்டாங்க. வச்சுக்கிட்டு அந்த குருண்டாஸ் நாட்டுக்கு ராணியாக வேதவல்லியை அமிச்சாங்களாம். அவங்க பேர் வந்து விக்கத் வேதி. ஏன்னா விக்கத் அப்படின்ற ஒரு குரங்குல இருந்தால் அந்த பிரிட்டன் அப்படின்ற நாடு உருவாச்சு. எப்படிலாம் பிட்டு ஒன்று ஒன்றுக்கு ஒன்று கனெக்ட் பண்ணுறாங்க பாருங்கள். விக்கத் வேதி அப்படின்ற பேரில் ராணியாக இருந்தாங்களாம். அவங்க புருஷன் பேர் புலோமர்ச்சி, பிரின்ஸ் ஆல்பர்ட் அப்படின்றத புலோமர்ச்சி அப்படின்னு வச்சுருக்காங்க இவனுக்கு ஒரு பேர். ஆக அங்கேயும் பாருங்கள், முதல்ல குரங்குன்ட்டாங்க எல்லாரையும். அப்படி குரங்குன்னு சொன்னதுக்கப்புறமும் என்ன சொல்லிட்டாங்க, ஆட்சி செய்கிறாங்கல்ல, உதச்சான்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்க, நீ நீதி நெறி தவறாதவர்களாக ஆட்சி செய்தார்கள், காம குரோதத்தை அடக்கி ஆண்டார்கள். அப்படி அடக்கி ஆண்டு வாழ வாழ்வதற்கு அவர்கள் பின்பற்றிய ஈசபுத்திரனின் கருணை தான் காரணம்ட்டாங்க. ஈசபுத்திரன்னா யாரா? சிவபெருமான புத்திரன். யார்? ஜீசஸ். அது பேர் ஜீசஸ்லாம் இல்லையா, ஈசபுத்திராவான். ஈசபுத்திராவை வழிபட்டதனால் காரணமாக அவர்கள் காம குரோதங்களை அடக்கி நீதி நெறி தழு வழுவாமல் ஆட்சி செய்தார்கள். இந்த விளக்கெண்ணைங்க தான் நமக்கு என்ன சொல்லிட்டு இருக்கு, தேசப்பற்று பற்றி சொல்லிட்டு இருக்காங்க. இந்திய விடுதலைக்கு தெரியுமா, அது தெரியுமா, இது தெரியுமான்னு நம்மள்ட்ட அடிச்சு விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. சரியா? இப்படியாக இந்த புலோமர்ச்சி வந்து ராஜாவாக இருந்தாராம். அப்புறமா அதுக்கு பின்னாடி அவர் வேறு சில பேரை வந்து காளிகட்டம் அப்படின்ற ஊரில் ராஜாவாக உட்கார வச்சுட்டு போயிட்டாரு அப்படின்ட்டாங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த காளிகட்டத்தில் வந்து இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, டைம் லைனே சொல்ல மாட்டாங்க. எந்த காலத்தில் இதெல்லாம் நடந்தது அப்படின்லாம் சொல்லவே மாட்டாங்க, வசதியாக மறைச்சிருவாங்க. அது எதுக்காக மறைப்பாங்கன்னு சொல்கிறேன். அப்போ வந்து எட்டாவது அரசராக வார்தில் அப்படின்னு ஒருத்தர் இருந்தாராம். வார்தில் அப்படின்னு ஒருத்தர் தான். யார்? வெள்ளைக்காரன் தான். வெள்ளைக்காரனுக்கு தான் இவங்க வார்தில்னு பேர் வச்சுருக்காங்க. அவரும் ரொம்ப நீண்ட காலம் வ நெறிமுறை தவறாமல் ஆட்சி செய்து கொண்டே இருந்தாராம். அப்படி ஆட்சி செய்து கொண்டு இருக்கும்போது என்ன ஆயிடுச்சு, உடனே நம்ம இவர் இருக்கார் பாதாள லோகத்தில் பலி சக்கரவர்த்தி, இது சரியா இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு மூர் அப்படின்னு சொல்லி ஒரு துர்தேவதையை ஏவி விட்டாராம். அந்த துர்தேவதை உள்ளே போனோடனே என்ன பண்ணுச்சான், வாக்க தண்டம். வாக்க தண்டம்னா என்னது? சாபம். ஒரு சாபத்தை வந்து அந்த வார்த்தைகளுக்கு உருவாக்கிச்சான். அப்படி உருவாக்குனதுனால வார்த்தைகள் வந்து தப்பு தப்பாக வேலைகள்லாம் செய்ய ஆரம்பித்து கிட்டத்தட்ட மூன்று லட்சம் அவருடைய வீரர்கள்லாம் செத்தே போயிட்டாங்க, தோத்துட்டாங்க சண்டையில் அப்படின்னு வருது. சரி, இதில் யாரா இந்த ஆள் வார்த்தையில்னு இவனுக்கு சொல்கிறாங்கன்னு போய் தேடி பிடிச்சி பார்த்தா யாரை சொல்லியிருக்காங்கன்னா லார்டு ஆக்லாண்டை சொல்லியிருக்காங்க. லார்டு ஆக்லாண்ட் அப்படின்றவரை தான் இவனுக்கு என்ன பண்ணிட்டாங்க, வார்தில் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவர் பீரியடில் தான் ஆங்கிலோ ஆப்கன் வார் நடக்குது. அந்த ஆங்கிலோ ஆப்கன் வாரில் வந்து பிரிட்டிஷ் படைகள் தோல்வி அடையுது தோல்வி அடையுது. அதுக்கு முக்கிய காரணம் வந்து இந்த ஆக்லாண்டோட சில என்ன சொல்கிறது முன் யோசனை இல்லாத நடவடிக்கைகளின் காரணமாக தான் தோற்று போகுதுன்னு வச்சிங்களேன். ஆனால் இவர் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தாறுலேயே என்னவோ செத்து போயிட்டார். இவங்க குயின் விக்டோரியா வந்து எப்போ வராங்க, சீனுக்குள்ளே வராங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தெட்டில் தான் வர்றாங்க. குயின் விக்டோரியா வந்து இந்தியாவில் ப முடிசூட்டு முடிசூட்டி கொள்ளும் காலத்திற்கு கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடியே அவரெல்லாம் போய் சேர்ந்துட்டார். ஊருக்கும் போய் சேர்ந்தார், உலகத்தோட்டையும் போய் சேர்ந்துட்டாருன்னு வச்சிங்களேன். அவர் பின்னாடி ஆட்சி செஞ்சாராம். அதுக்கப்புறம் விட்டான் பாருங்க ஒன்று, அதை படித்தப்போ தான் ரொம்ப நொந்து போயிட்டேன். அதன் பிறகு பிரபலமான பெக்கேல் என்பவர் ஒன்பதாவது மன்னராக வந்தார். பெக்கேல்னா யார் பாது அப்படின்னு தேடி தேடி பார்த்தா மெக்காலேவை சொல்கிறாங்க. லார்டு மெக்காலே தான் அந்த பெக்கேல் அப்படின்ற பேரில் வந்தாராம். அவர் நேர்மையாக திறமையாக பல ஆண்டுகள் ஆட்சி செய்து அவரும் சொர்க்கத்துக்கு போயிட்டார். அதுக்கப்புறம் அப்புறம் லார்தல் அப்படின்னு ஒருத்தர் வந்தாராம். அவர் வேறு யாரும் இல்லைங்க, அவர் தான் அந்த வேவல் அப்படிம்பாங்க, ஏர்ல் ஆஃப் வேவல்னு. அவர் வந்தாராம் அடுத்தால. அவரும் அப்புறம் கொஞ்சம் நாள் ஆட்சி செஞ்சுட்டு போயிட்டார். அதோடு போயிட்டார் அவர், அவ்வளோதான். அதுக்கப்புறம் என்ன நடந்ததெல்லாம் நமக்கு தெரியாது. அப்புறம் ஆர்ஜிக் அப்படின்னு ஒருத்தர் இருந்தாராம். ரொம்ப அமைதியானவர், ரொம்ப பேசவே மாட்டாராம். அதனால் அவங்களெல்லாம் வந்து மௌன மௌன மன்னர்கள் அப்படின்னு பேர் சொன்னாங்களாம். மௌனமாகவே இருப்பாராம். அதாவது அகிம்சை போராட்டம் இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்தார்ல, அதனால் மௌன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவர் வந்து ஒரு ஒரு லட்சம் பேரோட சேர்ந்து இந்த லார்தல் இருந்தார்ல, அவர் காலத்தில் ஒரு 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 லட்சம் பேர் சே சேர்த்துக்கிட்டு டெல்லிக்கே நோக்கி போயிட்டாராம். ஆனால் அவங்க எல்லாரும் பௌத்த மதத்தை சேர்ந்தவர்கள்னு எழுதி வச்சுருக்காங்க. இது எது எதா எது கூட குழப்பினாங்கன்னு தெரியல. இந்த நம்ம டாக்டர் அம்பேத்கரோட தலைமையில் ஒரு ஒரு பத்து லட்சம் பேர்கிட்ட எல்லாரும் புத்த மதத்துக்கு மாறினாங்கல்ல, அந்த சம்பவத்தை சொல்கிறாங்களா இல்லைன்னா ஆர்ஜில்னு சொல்கிறது காந்தியை சொல்கிறாங்களான்னு தெரியல. புரியுதா? காந்தியை தான் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதில் இந்த அதையும் இதையும் சேர்த்து மர்ஜ் பண்ணிட்டாங்களா நோ தெரில. அப்புறம் இந்த ஆர்ஜில் வந்து மன்னர் ஆகிட்டார். அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, இதுக்கு மேலே மன்னரே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மண்டலீக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பை உருவாக்குறாங்களாம். அந்த அமைப்பை உருவாக்கி தேவகன் அப்படின்னு ஒருத்தர் கையில் முதல்ல கொடுத்துட்டாங்களாம். இனிமேல் இந்த மண்டலீகோட தலைவராக நீங்கள் இருங்க அப்படின்னு சொல்லி, இனிமேல் மன்னர் ஆட்சியே வேணாம், மண்டலீக் மூலமாக ஆட்சி செய்வோம் அப்படின்னு கொடுத்த உடனே ஒரு நானூறு ஆண்டுகள் இந்த மண்டலீகுகள் தொடர்ந்து ஆட்சி செஞ்சுக்கிட்டே வந்தாங்க. இப்படி ஆட்சி செய்து கொண்டிருந்த காலகட்டத்தில் கடைசியாக இருந்த ஒரு அந்த மண்டலீக் தலைவர் ஒருத்தரை ஒரு பாம்பு வந்து கொன்றுச்சு. மகாபாரத கதையில் வர ஜனமஜெயன் கதை மாதிரி, இந்த ப பரிஷித்து மகாராஜாவை பாம்பு கடிச்சிச்சும்பாங்கல்ல, அந்த மாதிரி கதையை முடிச்சிட்டாங்க. இதோட கலியுகத்தில் கிரவுண்டு அரசர்களும் ஆரிய அரசர்களின் வரலாற்றை இப்படியாக நான் சொல்லி முடித்தேன் அப்படின்னு இந்த பன்னெண்டாவது சாப்டர் முடிச்சுடுவாங்க. சாரி, இருபத்தி நாலாவது சாப்டர் இருபத்தி நாலாவது சாப்டர் இதோட இப்படி க்ளோஸ் பண்ணுறாங்க. ஸோ மொத்தத்தில் என்ன சொல்லிட்டாங்க, முஸ்லீம்ஸை சொல்லும்போது பூரா என்ன சொல்லிட்டாங்க, அசுரர்கள், அரக்கர்கள், அரச அசுரர்களோட மறுபிறவியாக வந்தவங்க யார், முகலாய மன்னர்கள்லாம். இங்கிலீஷ்காரன் வந்தப்போ என்ன சொல்லிட்டாங்க, அவங்களாம் ஈசபுத்திரரை வழிபடுபவர்கள், ராமாயணத்தில் வர்ற வேதவல்லி வம்சத்தில் வந்தவங்க அப்படி இப்படின்னு ஒரு கதையை சொல்லி, பெக்கேல் வந்து தன்னிகர் இல்லாத மனிதன் அவர். இவ அவனை தான் இவனுக்கு இப்போ திட்டி தீர்த்துக்கிட்டு இருக்காங்க. மெக்காலே வந்து இப்படி ஒரு மோசமான கல்வியை கொடுத்துட்டாரு நமக்கு அப்படின்னு. என்ன மோசமான கல்வி, எல்லாரும் படிக்கிற கல்வியை கொடுத்துட்டாரு. அவங்க மட்டும் படிச்சுக்கிட்டு இருந்த கல்வியை மட்டும் இல்லாமல் எல்லாரையும் படிக்கிற மாதிரி ஒரு கல்வியை கொண்டாந்து கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்லி தான் திட்டிகிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். ஆனால் இப்போ பவிஷ்ய புராணத்தில் எழுதும்போது எப்படி எழுதி வச்சுருக்கிறாங்க, ஈடு இணை இல்லாத பெக்கேல் ஆர்ஜிக்கு அது, அதாவது இந்த சுதந்திர போராட்டங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருந்த காலமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது இந்த சிவில் டிசோபீடியன்ஸ் மூமெண்ட்டுன்னு ஒன்று வந்து பார்த்திங்களா, ஒத்துழையாமை இயக்கம்னு. அந்த ஒத்துழையாமை இயக்கம்ன்றது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது முப்பது காலகட்டங்களில் நடந்த விஷயம். அதில் தான் இந்தியா பூரா எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி உள்ளத்துக்கு போட்டாங்க அந்த ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்துக்கிட்டவங்கள. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் அவங்களெல்லாம் விடுதலை பண்ணுறாங்கன்னு வைங்களேன். இந்த காலகட்டத்தில் இந்த புஸ்தகத்தை பூரா எழுதி வச்சுருக்கிறாங்க அப்படின்றத, ஏன்னா அதில் முடிச்சிட்டாங்க. இதோட வரலாறு அவனே சம பண்ணிட்டாங்க. ஏன்னா இது மூலமாக விடுதலை கிடச்சிரும் போலன்னு. ஆனால் அதுக்கப்புறம் இன்னொரு பதினஞ்சு வருஷம் கழி- ப பதினேழு வருஷம் கழிச்சு தான் கிடச்சிது. அது கிடச்சிரும், காந்தி வந்து ராஜாவாயிடுவார் அப்படின்னு இவங்களாம் முடிவு பண்ணிக்கிட்டாங்க. முடிவு பண்ணிக்கிட்டு என்ன பண்ணிட்டாங்க, ஆர்ஜில் வந்து மௌன குருவாக இருந்தார். மௌன குருவாக இருந்து ஆர்ஜில் வந்து ராஜாவானார். அதுக்கு அப்பயே தெரிஞ்சிருக்கு போல இருக்குது, தேவகன்னா நேருவை தான் சொல்கிறாங்க போல இருக்குது. அது இந்த நேருவை சொன்னாங்களா இல்லை பட்டேலை சொன்னாங்களா யாரை சொன்னாங்கன்னு தெரில. யாராவது ஒருத்தர் இருக்கட்டும், குத்துமதிப்பாக ஒரு பேர் எழுதி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் எழுதி வச்சிட்டாங்க தேவகன்னு. தேவகன்னு வந்து அடுத்த மண்டலியோட தலைவராக இருப்பார், அதுக்கப்புறம் அந்த ஆட்சியை தொடரும் அப்படின்ற மாதிரி எழுதி முடிச்சிட்டாங்க. இதெல்லாம் படிக்கும்போது நமக்கு என்ன தெரியணும், எவ்வளோ தூரம் நம்மளை பைத்தியக்காரன்னு நம்பியிருக்காங்க. இந்த பைத்தியக்கார பசங்க என்ன சொன்னாலும் கேட்பானுங்க. இது ஒரு அடிமுட்டாள், கடைந்தெடுத்த மடையனுங்க. நம்ம எதை சொல்லி இங்கே பாருப்பா அன்னைக்கே வியாசர் இதை எழுதி வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் சத்தியமாக நம்புவான்னு நினச்சிருக்கிறான். நல்லா யோசிச்சு பாருங்கள். அதுதான் எனக்கு வந்து வர்ற எரிச்சல். ஒரு ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ராமர் இருந்தார், போனார், வச்சாருன்னு ஏதாவது ஒரு கதையை சொல்லிட்டா கூட சரி தொலைஞ்சு போகிறாங்க சனி அப்படின்னு விட்டுறலாம். இவங்க எங்கே வர வந்திருக்கிறாங்க பாருங்கள். பிரிட்டிஷ் ஆட்சி வர உள்ளதையும் நாங்கள் வந்து எழுதியிருக்கோம். எப்போது? பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே எழுதி வச்சுருக்கிறாங்களாம். யார்? மெக்காலேலாம் வருவார், லார்ட் ஆக்லாண்டு வருவார், குயின் விக்டோரியா வருவாங்க அப்படின்றதெல்லாம் இன்றைக்கி நேற்று எழுதி வைக்கலை, பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே எழுதி வச்சுருக்கிறோம். அதையும் வியாசர் வந்து எழுதி வச்சிட்டாரு. இதுபடி தான் உலகம் நடந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள், வேதத்தில் எல்லாமே இருக்குது. இந்த வேதத்தில் எல்லாமே இருக்குது எல்லாமே இருக்குதுன்னு சொல்கிறது பூரா இவங்களோட புருடா, ஃபுல் புருடாவை விட்டுவிட்டு எல்லாத்தையும் புராண கதைன்னு நம்மளை சொல்லி நம்ப வைக்கணும்னு ட்ரை பண்ணியிருக்காங்க. அதுவும் எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் தான் இந்த புஸ்தகம் எழுதப்பட்டிருக்கணும். முப்பதுக்கு மேலே தான் எழுதப்பட்டிருக்கணும்னு வச்சிங்களேன். ஏன்னா இந்த ஒத்துழையாமை இயக்கம் நடக்கிறது எங்கே நடக்குது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது முப்பதில். அப்போ அந்த டைமில் நடந்த விஷயத்த அப்போ எழுதுனா எப்போ எழுதியிருக்க முடியும்? இந்த முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டு காலகட்டத்தில் தான், இல்லை முப்பத்தஞ்சு கிட்ட தான் எழுதவே ஆரம்பிச்சிருக்க முடியும். அப்போ இப்போ எழுதும்போது, அதாவது நல்லா யோசிச்சு பாருங்கள், இன்றைக்கி தேதிக்கு வெறும் ஒரு எண்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை எழுதி வச்சு இது புராண கதை, பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்டதுன்னு சொல்லியிருக்கானுங்கன்னா இவங்களுக்கு எவ்வளோ திமிர் இருக்கும், எவ்வளோ ஒரு திருட்டு புத்தி, இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம திருப்பி திருப்பி சொல்கிறது வந்து அவன் உங்களுக்கு மூடத்தனத்தை சொல்லிக் கொடுக்குறான், முட்டாள்தனத்தை சொல்லிக் கொடுக்குறான், உங்களை ஏமாத்துறான்றதெல்லாம் விட்டுருங்க. எந்த அளவுக்கு ஏமாத்துறதுக்கு தைரியமாக இறங்கியிருக்கான்னு பாருங்கன்றது தான் இந்த பவிஷ்ய புராணத்தில் இதுவரை நம்ம பார்த்தது. இதுக்கு மேலேயும் இருக்குது, அதையும் நம்ம தொடர்ந்து பார்ப்போம். அப்புறம் புத்தகம் வாங்காத நண்பர்கள் புத்தகங்களை வாங்கி உங்கள் ஆதரவை தாருங்கள் வழக்கம் போல் கேட்டுக்கொள்கிறோம். மொத்தம் பத்து தொகுதிகள், ஒம்பது பத்து வந்தாச்சு. அதுக்கு தான் கையில் தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். நிறைய நண்பர்கள் புத்தகம் வரட்டுமே, வந்தவொடனே ஆர்டர் கொடுக்கலான்னு இருந்திருப்பீங்க. ஸோ உடனடியாக இன்றே உங்கள் ஆர்டரை பதிவு செய்து ஆதரவை தாருங்கள். இன்னும் புத்தகமே வாங்கலை அப்படின்னாலும் மொத்தமாக எல்லா புக்கையும் சேர்த்து வாங்குங்க. மொத்தம் பத்து தொகுதிகள் இதுவரை வெளிவந்துள்ளன. உங்கள் ஆதரவில் தான் இந்த சேனல் ஓடுது. விளையாட்டுக்கு சொல்லுங்க, சீரியஸாகவே சொல்கிறேன். மாதம் நூறு டாலர் தாங்க வருது. அதனால் அதை வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் பார்த்து புத்தகம் வாங்கினீங்கன்னா தொடர்ந்து இந்த சேனல் நடத்த முடியும். அடுத்த வாரம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.